மோடி எவ்வளவு தூரத்துக்கு ரணிலை மிக மிக தரமான ராஜதந்திரி என்று தனது ட்விட்டர் தளத்தில் எழுதினாரோ, எழுதி ஒரு வாரத்துக்குள் அல் ஜசீரா ரணிலை ஜீரோ என்று காட்டிவிட்டது. இலங்கையில நீங்கள் ஒரு இந்த வரலாற்றை தூக்கி பார்த்தீர்கள் என்றால் ஒன்று தெரியும், எல்லா கலவரங்களையும், அதாவது கலவரம் என்று சொல்வது எல்லா ஆயுத போராட்டத்தையும் அடக்கியதில் இடைமறைவில் என்று செயற்பட்டவர் ரணில் விக்ரமசிங்க. அந்த இந்தியாவின் ராஜதந்திர நடவடிக்கையை தற்போதைய இலங்கை அரசு முறியடித்திருக்கின்றது. ஆனால் இலங்கை அரசு தனியே இதை முறியடித்ததா என்றால் நான் நினைக்கவில்லை. நீங்கள் அமெரிக்காவுக்கு சீனாவுக்கும் இடையிலான நெருக்கடியாக இருந்தாலும், ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா இலங்கை அரசை தனது கைக்குள் கொண்டு வருவதை அமெரிக்கா விரும்பவில்லை. அப்ப ரணிலும் ராஜபக்சாக்களும் ஏதோ ஒரு வகையில் நெருக்கமானவர்கள் என்றது தெளிவானது. இப்ப இந்த கூட்டணி இந்தியாவுக்கு இலகு, இந்தியாவுக்கு சுகமாக காணும், இந்தியாவுக்கு இந்த கூட்டணி காணும். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை இவர்களால் ஏதோ ஒரு வகையில் ஒரு பலமாக வெற்றி காணுவார்களாக இருந்தால் இந்த கூட்டணியை வைத்து இந்தியா தனக்குரியதை செய்ய முடியும். அப்ப அதற்கு முதல் இப்போது JVP முந்தி இருக்கும்.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு ஊடறுப்பு நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இலங்கையின் பெரும் அதிர்வலையையும் சர்வதேச மட்டத்தினுடைய பார்வையையும் பெற்றிருக்கக்கூடிய பட்டலந்த படுகொலை தொடர்பில் தான் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச ஊடகம் ஒன்றில் முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் வழங்கிய செவ்வியை நீங்களும் அவதானித்திருப்பீர்கள். அந்த வகையில் இந்த செவ்வியின் பின்னர் எதிரொலிக்கின்ற விடயங்களும் இனி வரப்போகின்ற அரசியலும் குறிப்பாக இராணுவ விவகாரங்கள் உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு?
உண்மையில் ரணில் விக்ரமசிங்காவை பொறுத்தவரையில் எல்லோருக்கும் ஒரு முகம்தான் தெரிந்திருக்கும். அவர் ஏதோ ஒரு என்னென்று சொல்வது, ஏதோ ஒரு ஜனநாயகவாதி அல்லது ஒரு சமாதானத்தை விரும்புபவர் அல்லது ஒரு சிறந்த ராஜதந்திரி, அப்படித்தான் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவருடைய மறுபுறம் வந்து அநேகமா வெளியில் வருவதில்லை. அவ்வாறுதான் JR Jayewardene அவரை வளர்த்திருந்தார். உங்களுக்கு தெரியும், இந்த JR Jayewardene அந்த காலத்துல வந்து ரவி ஜெயவர்த்தனா அவற்ற மகனைத்தான் அவர் அதாவது தன் அரசியலுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார். ஆனால் அவர் படைத்துறை இராணுவத்தில் அதான் கூடுதலாக ஈடுபாடு கொண்டிருந்தது மட்டுமல்லாது பொலிட்டிக்ஸ் அவர் விரும்பவில்லை. உங்களுக்கு தெரியும், 83ஆம் ஆண்டு திண்ணவேலியில 13 இராணுவம் மீதான தாக்குதல், விடுதலை புலிகள் தாக்குதலில் 13 இராணுவத்தினர் கொல்லப்பட்டதுக்கு பின்னர் ரவி ஜெயவர்த்தனா வந்து ஜே.ஆர். ஜெயவர்த்தனாவுக்கு தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தார். அதுக்கு பிற்பாடு உங்களுக்கு தெரியும், இந்த கினிமினி என்ற பிரித்தானியாவின் SAS அதிகாரிகளை கொண்ட அமைப்பு, அதை கொண்டு வந்து SDFI கட்டி அமைத்தது அவர்தான். SDFI கட்டி அமைத்து அதுக்கு முக்கிய சூத்திரதாரி அவர்தான். அதாவது இந்த கினிமினி அமைப்பின் SAS officers வந்து கேர்னல் ஜிம் ஜோன்சனாக இருக்கலாம், கேர்னல் டேவிட் வோக்கராக இருக்கலாம். இந்த ரெண்டு பேரையும் கூட்டி வந்து இந்த இலங்கையின் SDFI கட்டி அமைச்சு, அதாவது அவரை அந்த அதாவது அந்த படைத்துறைக்கு வைத்துக் கொண்டு அதற்கு பதிலாக அவர் விட்ட அந்த பொலிட்டிக்கல் வேக்யூம் என்று சொல்றது அரசியல் வெற்றிடத்தை நிரப்புவதற்காக ஜேஆரால் கொண்டு வரப்பட்டவர் ரணில். ஆனாலும் ரணில் விக்ரமசிங்காவை பொறுத்தவரையில் அரசியலில் அவர் பின்னர் தான் ராஜதந்திர நடவடிக்கையில் முன்னணிக்கு வந்தாலும் அதற்கு முன்னே காலங்கள் நீங்கள் JVP என்ற காலங்களை பார்க்கலாம். எல்லா கலவர இலங்கையில நீங்கள் ஒரு இந்த வரலாற்றை தூக்கி பார்த்தீர்கள் என்றால் ஒன்று தெரியும், எல்லா கலவரங்களையும், அதாவது கலவரம் என்று சொல்வது எல்லா ஆயுத போராட்டத்தையும் அடக்கியதில் இலைமறை, அதாவது திரைமறைவில் என்று செயற்பட்டவர் ரணில் விக்ரமசிங்க. அது ஒருத்தருக்கும் அது பெருசாக வெளியில் வருவதில்லை, அவ்வாறான தகவல்கள் வெளியில் வருவதில்லை. ஆனால் அவர்தான் இதற்குரிய மாஸ்டர் மைண்ட் என்று சொல்லலாம். JVP-யினர் மீதான 2 தடவைகள் இடம்பெற்ற சம்பவத்திலும் அவர்தான். அப்ப அவ்வாறான நடவடிக்கையில் தான் தென்னிலங்கையில் இருந்த பல சித்திரவதை முகாம்களில் இந்த தொடர்பானதான் இந்த பட்டலந்த அறிக்கை. கொழும்பு பல்கலைக்கழகத்தில் கூட வைத்திருந்தார்கள். அதில் மரணித்தவர்கள் ஏராளம், அதிலிருந்து உயிர் தப்பியவர்கள் வெளிநாடுகளிலும் இருக்கிறார்கள், இலங்கையிலும் இருக்கிறார்கள். அந்த அந்த அறிக்கையை பொறுத்தவரையில் அது உண்மையில் ஒரு விசாரணை குழு, விசாரணை அறிக்கை தான். ஆனால் இலங்கையில உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விசாரணை கமிஷன் வைத்து கொடுக்கிற அறிக்கையையும் அல்லது எந்த ஒரு பிரச்சனைக்கு அமைக்கின்ற விசாரணை குழுக்களும் தனது முடிவை எட்டுவதில்லை. விசாரணை குழுக்களை காணாமல் போய்விடும். அதைத்தான் பாங்கி 3 அமைக்கப்பட்ட தருஸ்மர் என்ற ஆணைக்குழுவும் கூறியிருந்தது. என்னென்று சொன்னால், இலங்கையில ஆணைக்குழுக்களை காணாமல் போன வரலாறு எல்லாம் இருக்கும். அதே போலதான் இதுவும் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதே தவிர அதை யாரும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சிக்கவில்லை.
ஈவன் 98ஆம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்காவிடம் கொடுத்த போது கூட அவர் அதனை ரணிலை ஒரு பாகையின் பண்ணி தனது வழிக்கு கொண்டு வருவதற்கு, உங்களுக்கு தெரியும் அப்போது ரணிலுக்கும் சந்திரிகாவுக்கும் இடையிலான கடுமையான அரசியல் போட்டி இருந்த காலம், அவ்வாறு கொண்டு வருவதற்கு அதை பயன்படுத்தினார் தவிர அதை கிடப்பில் போட்டு. ஆனால் இப்ப வந்து ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக தற்போது NPP அரசு அதனை தூக்கி இருப்பதற்கு காரணம் என்றால் அவர்கள் இப்போது எதிர்கட்சிகளை முற்றாக முடக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், ரணில் அடிக்கடி இந்தியாவுக்கு சென்றதும், மலிந்த மொரகொட இந்தியாவுக்கு சென்றதும், ரணிலை வந்து இந்திய பிரதமர் சந்தித்தது மட்டுமல்லாது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், இந்தியாவின் வர்த்தகர்கள், தொழிலதிபர்கள் என்று நேபாளத்துக்கு சென்றதும் எல்லாம் சென்று கொண்டிருக்கிற இந்த சமயத்துல முதலில் இப்போ அப்ப NPPக்கு ஒன்று தெரியும், இதில் முதல் காயை அகற்ற, முதலாவது NPPயால் அகற்ற வேண்டியவர் யார் என்பதை அவர்கள் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இது உண்மையில் இது இப்ப உலக தகவல்களின் அடிப்படையில் பிராந்திய வல்லரசு தான் ரணில் விக்ரமசிங்காவை இவ்வாறு ஒரு நேர்காணலுக்கு அனுப்பியதாக கூறப்படுகிறது. அது ஏனென்று சொன்னால், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இரண்டு, அதாவது SJPயையும் ஐக்கிய தேசிய கட்சியையும் இணைத்து போட்டியிடுவதன் ஊடாக ஒரு பலத்தை கொண்டு வரலாம். அதன் ஊடாக தற்போதைய அரசுக்கு எதிராக ஒரு பலமான எதிர்கட்சியை ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சி, அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகத்தான் அதனை இந்த நேர்காணல் ஒழுங்கு செய்யப்பட்டது. ஆனால் அதனை மேற்குலகம் ஹைஜாக் பண்ணிவிட்டது என்றதுதான் அதன் அர்த்தம். அப்ப அவ்வாறு, அதாவது இது அவர்கள் வந்த நோக்கம் வேறு, அதனை இன்னொரு தரப்பு கையாண்ட விதம் வேறு. அது உண்மையில் ரணிலுக்கு பேக்ஃபயர் ஆகினது மட்டுமல்லாது அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு சாவு மணி அடித்ததாகத்தான்.
நீங்கள் மிக முக்கியமான தகவல் ஒன்றை குறிப்பிட்டீர்கள். குறிப்பாக இலங்கையில் ஏதோ ஒரு விடயத்தை செய்வதற்கு அல்லது அரசியல் ரீதியான ஒரு நகர்வுக்காக இந்தியாவின் முயற்சி ஒன்று முறியடிக்கப்பட்டிருப்பதாக. அந்த இந்தியாவின் முயற்சி முறியடிக்கப்பட்ட பின்னணியில் நீங்கள் யாரை அதன் பின்னணியாக பார்க்கின்றீர்கள்? ட்ரம்ப் கூறுகின்றார், அமெரிக்கா எந்த ஒரு நாடுகளிலும் தலையீடு செய்யாதென்று. ஐரோப்பிய ஒன்றியம் முழுமையாக செயலிழந்திருக்கின்றது. இந்த செயற்பாடு அல்லது இந்த காய் நகர்த்தலை யார் செய்திருப்பார்?
உண்மையில் மேற்குலகம்தான் அதனை செய்யும். என்னென்று சொன்னால், தற்போதைய அரசை பொறுத்தவரையில் IMF உடன் இருக்கின்ற நெருங்கிய உறவாக இருக்கலாம், அல்லது இந்த அரசு வந்து மேற்குலகனான, அதாவது IMF உடனான நெருங்கிய உறவு என்பது, IMF என்பது மேற்குலகத்தின் ஒரு நிதி பிரிவாகத்தான் அதை கொள்ள முடியும். அதை அவர்களுடன் ஒத்துழைப்பது. மற்றது தற்போது உங்களுக்கு தெரியும், இந்த தற்போதைய அரசு அதிகாரிகள் அமெரிக்காவுக்கு செல்கிறார்கள். வரி, அதாவது டொனால்ட் ட்ரம்பினால் போடப்படுகின்ற ஏனைய நாடுகள் மீதான வரி இப்போது இலங்கை மீதும் வந்திருக்கின்றது. இலங்கைக்கு பெருசாக, இலங்கை பெருசென்ன, இலங்கை கிட்டத்தட்ட $3 பில்லியன் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றது. ஆனால் அதற்கும் வரி போடுவதென்றால் இலங்கையால் தாங்க முடியாத ஒன்று. அப்ப இலங்கை அந்த அதாவது அமெரிக்காவுடன் ஏதோ ஒரு வகையில் இணங்கி போக வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்கா தனக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்துவது அமெரிக்காவின் முக்கிய நோக்கம். அப்ப நீங்கள் அமெரிக்காவுக்கு சீனாவுக்கும் இடையிலான நெருக்கடியாக இருந்தாலும், ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா இலங்கை அரசை தனது கைக்குள் கொண்டு வருவதை அமெரிக்கா விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரியும். இதற்கு பல கதை உதாரணங்கள் சொல்லியிருக்கிறார். அண்மையில் கூட மைக் பொம்பியோ முன்னாள் அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளராக இருந்தவர், CIA தலைவராக இருந்தவர், அவர் டெல்லியில் இந்தியாவில் இடம்பெற்ற கொன்க்ளேவ் ஒன்றில் கதைக்கு பேசும்போது இந்திய அதிகாரிகள் சுத்தி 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 அவரை சீனாவுடன் அமெரிக்காவை மோதுமா என்ற ஒரு பாணியில் தான் கொண்டு வந்து கேள்வியை கேட்டார்கள். அவர் அதற்கு கூறியதொன்று, சில சமயங்களில் ஒரு துப்பாக்கி சன்னம் சுடாமல் கூட சீனா ஹாங்காங்கை எவ்வாறு எடுத்ததோ அவ்வாறு என்று சொல்லி அவர் பெருமளவில் அந்த போர், சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான போர் தொடர்பாக அவர் பேச விரும்புகிறார். ஆனால் இந்தியா அதனை விரும்பியதாக தான் அந்த அந்த பார்க்கலாம். எல்லா இந்திய அதிகாரிகளும் அதை நோக்கித்தான் கேட்டார்கள். அவர் அதற்கு பதிலளிக்கவில்லை. அதே போல சீக்கியர்கள் தொடர்பாக, அதாவது காலிஸ்தான் அமைப்பு தொடர்பாக கேட்ட போதும் அவர் அதுக்கு தான் கருத்து கூற விரும்பவில்லை என்று சொல்கிறார். என்றால் அவரை அந்த அமைப்பு உருவாக்கியதே CIA தான். அப்ப CIA தலைவராக இருந்தவர் மைக் பாம்பியோ. அவரிடமே போய் அந்த அமைப்பை பற்றி கேட்டால் அவர் பதில் சொல்ல போவதில்லை. இப்ப இந்தியா ஏதோ ஒரு விதத்தில் அவர் இந்தியாவை ஒரு எல்லைக்குள் வைத்திருக்கிறது. இந்தியா என்பது, அமெரிக்கா என்பது தெளிவாக தெரிகின்றது. இந்தியாவை ஒரு எல்லைக்குள் தான் அவர்கள் வைத்திருக்கிறார். தற்போதைய இந்த பொருளாதார நெருக்கடியிலும் கூட உண்மையில் இப்ப அமெரிக்காவில் இருக்கின்ற ஒரு பொருளியல் நிபுணற்ற கருத்தின் அடிப்படையில் இந்த உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் கூட இடம்பெற்ற இந்த பங்கு சந்தையில் இந்த வீழ்ச்சி வந்து அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 1.7 ட்ரில்லியன் டாலர்களை வைப் அவுட் செய்தது. அப்ப அவ்வாறு கேட்கும் போது அவர்கள் கூறுகிறார்கள், இந்த பங்குச்சந்தை தொடர்ச்சியாக ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாவற்றையும் பாதிக்குமாக இருந்தால் அதில் கூடுதலாக சீனா தப்பி பிழைக்கும் என்று சொல்லியும் இந்தியா அடிபட்டு போகும் என்றுதான் சொல்லுகிறார். என்று சொன்னால் இந்தியா முற்றுமுழுதாக மேற்குலகம் சார்ந்ததாக இருக்கு. அப்ப இந்தியா அமெரிக்கா கைக்குள்ளையும் இருக்குது. இப்ப அமெரிக்காவால் எதுவும் செய்ய முடியும். ஆனால் இந்தியா அந்த பிராந்தியத்தில் இலங்கை அல்லது மாலத்தீவு போன்ற நாடுகளை எடுப்பதை அமெரிக்கா விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. இப்ப இந்த ரணில் என்ற விடயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஈவன் பிரான்சிஸ் கரசனாக இருக்கலாம். பிரான்சிஸ் கரசனை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அவர்கள் ப்ரொஜெக்டே வந்து USAID தான் அமைப்பு தான் அவர்களுக்கான ஃபண்டிங்கே கொடுத்து கொண்டு. இப்ப இப்படி மேற்குலகம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் ரணிலின் அண்டையான அந்த நேர்காணல் தடம்புரள செய்யப்பட்டிருந்தது என்பது ஓரளவு புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கிறது.
அப்படியாயின் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையில் முழுமையாக இந்தியா அதானியினுடைய திட்டம் இடைநிறுத்தப்பட்டதாக கூறப்பட்டாலும் அவை முழுமையாக முடிவுக்கு வந்திருக்கின்றது. முதல் முறையாக இலங்கையை கையகப்படுத்துவதற்கு இலங்கைக்குள்ளிருந்து இந்தியாவை வெளியேற்றப் போகின்ற மேற்குலகின் திட்டம் அல்லது தனக்கு ஏற்றாற்போல் இந்தியாவை வளைப்பதற்கான திட்டம் என்பது இப்போது நிறைவேறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது.
என்னென்று சொன்னால் தற்போதைய அரசை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கு இந்தியாவுடனான பெருமளவான நெருங்கிய உறவை அவர்கள் பேண விரும்பவில்லை. ஏதோ ஒரு வகையில் இந்தியாவை சமாளித்து போவதற்காகத்தான் விரும்புகிறார்கள். எனவேதான் மீனவர் பிரச்சனையிலும் அவர்கள் பெருமளவில் தலையிடவில்லை என்று சொன்னால் அதை தமிழற்ற வளம் தானே, அதை கொடுத்து விட்டு தாங்கள் தற்போது உலக ஒழுங்கில் உங்களுக்கு தெரியும் கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். அப்ப அதை கொடுத்து இந்தியாவை சமாளித்து விட்டு அதனை அதோடு நிறுத்திக் கொள்வோம் என்பது தொடர்பாக இப்போது மோடி அவர்கள் வருகிறார் இந்த எதிர்வரும் மாதம். அப்போது பெரும் பல உடன்பாடுகள் எழுதப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதுல முக்கியமான உடன்பாடு என்னென்று சொன்னால் இந்த economic and technology cooperation agreement என்று சொல்லி ETCA என்று சொல்றது. அதை இந்தியா வந்து இலங்கையுடன் ஏதோ ஒரு வகையில் அதை எட்டிவிட நிற்கின்றது. எந்த ஒரு இலங்கை அரசும் அதற்கு புடி கொடுக்கவில்லை. ஆனால் அதே சமயம் மறுபலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் FTA என்று சொல்லி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், அது சீனா. இப்ப ரெண்டு அக்ரிமெண்ட்டும் பிரச்சனை தான். ஒன்று அது சீனாவுடன், இது இந்தியாவுடன். ஆனால் இரண்டையும் இலங்கை அரசு பிடி கொடுப்பதில்லை. ஆனால் தற்போதைய இலங்கை அரசின் பொருளாதார நெருக்கடிகள் உங்களுக்கு தெரியும், மிகவும் ஒரு கடுமையான நெருக்கடி. அது உலக பொருளாதாரமும் மிகவும் தளம்பலான நிலையில் இருக்கிற இந்தியா இலங்கையால் மீள முடியாத நிலை. உதாரணமாக நீங்க பார்க்கலாம், அமெரிக்காவின் நிதியை நிறுத்துவது வந்து அப்ப ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு அமைப்புக்கு கூட அமெரிக்கா 370 மில்லியன் டாலர்களை நிறுத்தி இருக்கிறதாக கூறியிருக்கிறார்கள். இப்ப அது இலங்கை போன்ற நாடுகளை பாதிக்கும். அப்ப இப்ப என்ன கூறுகிறார்கள் என்றால், இப்போ கொழும்ப தளமாக கொண்ட நிபுணர்கள் ஏதோ ஒரு வகையில் இந்தியாவின்டையும் அந்த சீனாவின்டையும் உடன்பாட்டுக்கு நீங்கள் வாருங்கள் ஏனென்று சொன்னால் இதே போன்ற ஒரு உடன்பாட்டை நீங்கள் சிங்கப்பூருடனும் தாய்லாந்துடனும் ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் அந்த இரண்டு உடன்பாடுகளையும் எட்டுவது, அதை இந்த இரண்டு உடன்பாடுகளுக்கு அப்பால் வந்து மேற்குலகத்தை சமாளிப்பது என்பது இலங்கைக்கு ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் முன்னைய போல எல்லாரையும் சமாளித்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போது உலக ஒழுங்கில் இல்லை. ஏதோ ஒரு அணியில் சேர வேண்டிய ஒரு நிலை. அவ்வாறுதான் உலக ஒழுங்கு மாறிவிட்டது. உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப USAID உதவி எடுத்த அமைப்புகள், இப்ப இலங்கையில் இருக்கின்ற அமைப்புகள், NGOக்கள் உங்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. கேள்விகள் என்று சொன்னால் நீங்கள் எடுத்த நிதி எவ்வாறு பயன்படுத்தப்பட்ட, அந்த நிதியால் அமெரிக்காவுக்கு என்ன ஆதாயம், அந்த நிதியால் அமெரிக்காவின் நலன்கள் எவ்வாறு பலப்படுத்தப்படுகின்றது. நீங்கள் நிதி எடுத்து அமெரிக்காவிடம் வேலை செய்யும் போது அந்த சீனாவுடன், ரஷ்யாவிடம், கியூபாவிடம், ஈரானிடம் இருந்து நிதியை வாங்கினீர்களா, அல்லது அவர்களின் சோசியலிச கொள்கையை உங்கள் அமைப்பு கொண்டிருக்கிறதா என்று ஏராளமான கேள்விகள் அனுப்பப்பட்டது. இப்ப அதுல ஒன்று தெரிகிறது, முன்னைய போல ஒரு அமைப்பை தொடங்கி விட்டு நாங்கள் அமெரிக்காட்டையும் வாங்கி சீனாட்டையும் வாங்கி ரஷ்யாட்டையும் வாங்கி நாங்கள் நடத்தலாம் என்ற ஒரு நிலை இல்லை என்பது தெளிவாக தெரியும். அப்ப இலங்கையை பொறுத்தவரையிலும் அவ்வாறான ஒரு நிலைதான், ஏதோ ஒரு அணியில் சேர வேண்டிய ஒரு நிலை. ஆனால் முற்றுமுழுதாக இலங்கை சீனாவை ஏதோ ஒரு வகையில் அரவணைத்து போக முற்படுகிறது தவிர இந்தியாவுடன் ஏதோ ஒரு வகையில் ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணத்தான் யோசிக்கிறது. அண்மையில் கூட கொழும்பு பத்திரிகையில் வந்த நீங்கள் ஒப்பீனியன் கொலங்களை பார்த்தாலும் கூட கூடுதலாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகள் வந்து ஒரு சுமூகமான நிலையில் இல்லை என்பதை அவர்கள் மெல்ல மெல்ல மறைமுகமாக கோடிட்டு காட்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள்.
குறிப்பாக சொல்ல போனால் மோடியின் இலங்கை விஜயத்துக்கு முன்னர் மேற்குலகால் அல்லது அமெரிக்காவினால் இந்தியாவுக்கு வைக்கப்பட்ட பெரும் ஒரு அதிர்ச்சி வைத்தியமாக ரணில் மீதான நடவடிக்கையை பார்க்கலாம்.
உண்மைதான். ஏனென்று சொன்னால் ரணில் அண்மை காலமாக 3 தடவைகள் இந்தியாவுக்கு போயிருக்கு. அப்ப ரணிலை வைத்துத்தான், சஜித்தையும் ரணிலை வைத்துத்தான் அரசு தலைவர் தேர்தலில் கூட NPPயை தோற்கடிப்பதற்கு இந்தியா கடுமையாக முயற்சி செய்தது. அதனை இயலாத நிலையில் தான் இந்தியா பேர்ந்து அனுரகுமார திசாநாயக்காவை ஏதோ ஒரு வகையில் கூப்பிட்டு கதைத்திருந்தது. ஆனால் அது நாடுகளுக்கு இடையிலான ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு ஜனநாயக தொடர்பு அல்லது ராஜதந்திர உறவுகளாகத்தான் அது பார்க்கப்பட்டதே தவிர ஒரு நெருங்கிய உறவாக அது பார்க்கப்படவில்லை. இப்ப இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவின் நடவடிக்கைகள் உங்களுக்கு தெரியும். பாகிஸ்தானில் இடம்பெற்ற தொடருந்து ஹைஜாக் பண்ணியிருந்தார்கள், கடத்தியிருந்தார்கள். அதை, அதாவது இந்த வாரம் அதை முறியடித்தது பாகிஸ்தான் ஏதோ ஒரு வகையில் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட பயணிகளை மீட்டு விட்டார்கள் பாகிஸ்தான் சிறப்பு. ஆனால் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், அந்த வோக்கி டோக்கி அந்த தொடர்பாளர்களின் அடிப்படையில் ஆப்கானிஸ்தானில் இருக்கிறவர்களை இந்தியா தான் ஹைஜாக் பண்ணி பயன்படுத்தியது, இந்தியா தான் அதனை பயன்படுத்தியது. இப்ப இந்தியா தான் பாகிஸ்தானில் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது என்ற ஒரு பிரச்சனை இப்போது எழுந்திருக்கு. இப்ப இந்தியா அண்டைய நாடுகளில் இந்தியாவின் புலனாய்வுத்துறை ஏதோ ஒரு வகையில் தொடர்ச்சியாக தனது பணியை ஆற்றிக்கொண்டு இருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. கனடா வரையும் சென்றிருந்தது, அது வேறு விடயம். இப்ப இலங்கையை இந்தியா கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் இலங்கையிலும் அந்த நடவடிக்கையை மேற்கொள்ளும். அது அரசியலாக இருக்குமாக இருந்தால் அது ரணிலின் ஊடாக வரலாம் என்பது இந்தியாவுக்கு தெரியும். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவுடைய கொள்கை வகுப்பாளருக்கு ஒன்று தெரிய வேண்டும்.
ரணிலை வந்து சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றதை அல் ஜசீராவை முதலாவது கேள்வியிலே உடைத்து விட்டார் மெதிஹாசன். என்றால் அவர் ஒன்றை கூறினார், நீங்கள் வந்தீர்கள், பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தினீர்கள் என்று கூறினீர்கள், நாட்டை நல்ல வழிக்கு கொண்டு போனீர்கள் என்று கூறினீர்கள், ஆனால் உங்களை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். அதான் அந்த கேள்வி. அது ஒரு வேலிடான கேள்வி. சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் தமிழ் மக்கள் தான் ரணிலை ஏதோ நல்லாட்சியை கொடுப்பார், வல்லாட்சியை கொடுப்பார் என்று தமிழ் மக்கள் தூக்கி கொண்டாடுவதுதான் அதற்கான காரணத்தை இன்று வரை யாராலும் அறிய முடியாது. இப்ப சிங்கள மக்கள் ஏன் தூக்கி வீசினார்கள் என்று சொன்னால், நான் முதல் ஆரம்பத்தில் கூறியது போல ரணிலின் உள்ள, அதாவது ரணிலின் என்ன இவ்வாறு அவற்றை அடுத்த முகம் என்பது சிங்கள மக்களுக்கு ஓரளவு தெரியும். அடுத்தது ராஜபக்சாக்களை காப்பாற்றியது ஒன்று தெரியும். இப்ப ராஜபக்சாக்களை பொறுத்தவரையில் ராஜபக்சாக்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நெருக்கம் அதிகம். அப்ப ரணிலும் ராஜபக்சாக்களும் ஏதோ ஒரு வகையில் நெருக்கமானவர்கள் என்றது தெளிவானது. இப்ப இந்த கூட்டணி இந்தியாவுக்கு இலகு, இந்தியாவுக்கு சுகமாக காணும், இந்தியாவுக்கு இந்த கூட்டணி காணும். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை இவர்களால் ஏதோ ஒரு வகையில் ஒரு பலமாக வெற்றி காணுவார்களாக இருந்தால் இந்த கூட்டணியை வைத்து இந்தியா தனக்குரியதை செய்ய முடியும். அப்ப அதற்கு முதல் இப்போது ஜேவிபி முந்தி இருக்கின்றது.
ஜேவிபி முந்தி இருக்கின்றது என்றால் ஜேவிபியிடம் மோடி தோற்றிருக்கிறார் என்று பார்க்கலாமா, அல்லது இந்தியாவின் புலனாய்வுத்துறை தோற்றிருக்கிறது என்று பார்க்கலாமா, அல்லது ஒட்டுமொத்த இந்தியாவின் ராஜதந்திர நடவடிக்கைகள் தோற்றிருப்பதாக பார்க்கலாம்?
இது வந்து இந்தியாவின் ஒரு ராஜதந்திர நடவடிக்கை தான். தொடர்ச்சியாக அவரை அழைத்து பேசியதும், ரணில் இந்தியாவுக்கு போட்டு வந்த பிறகு கூறியது உங்களுக்கு தெரியும், இந்தியா 2030ஆம் ஆண்டு வல்லரசாக வந்துவிடும் என்று கூறியிருந்தார். அப்ப ரணில் இந்தியாவை தூக்கி மெச்சியதும், அதே போல இந்திய பிரதமர் மோடி அவர்கள் ரணிலை சந்தித்த பிற்பாடு தனது ட்விட்டர் தளத்தில் புகழ்ந்து போட்டிருந்தார். இவ்வாறான ஒருவரை, அறிவு மிக்கவரை தன்னால் பார்க்க முடியவில்லை என்ற மாதிரி தான் போட்டிருந்தார். மோடி எவ்வளவு தூரத்துக்கு ரணிலை மிக மிக தரமான ராஜதந்திரி என்று தனது ட்விட்டர் தளத்தில் எழுதினாரோ, எழுதி ஒரு வாரத்துக்குள் அல் ஜசீரா ரணிலை ஜீரோ என்று காட்டிவிட்டது. அரசியலில் அல்லது ராஜதந்திரத்தில் ஜீரோ என்பதை காட்டிவிட்டது. இப்ப இது ரெண்டையும் நீங்கள் கோத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியா ஒருவரை தூக்கும் போது இன்னொன்று ஒருவரை அமுக்குகிறது என்று சொன்னால் இதுக்குள்ள என்ன பிராந்திய போட்டி இருக்கிறது என்றது தெரியும். இப்ப நாங்கள் உதாரணமாக ட்ரம்பை பாருங்கள். ட்ரம்ப் போர் வேண்டாம் சமாதானம் என்ற தொனியில் தான் கதைக்கிறார். ரஷ்யாவின் உக்ரைன் போரில் கூட அதை முடிப்பதற்கு நிற்கிறார். ஆனால் மறுபலமாக நீங்கள் பார்க்கலாம், குதீஸ் அமைப்பின் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரம்பின் முன்னைய காலத்தில் ஈரான் மிக மிக தரம் வாய்ந்த ஒரு தளபதி ஜெனரல் சொலாமன் அவரை ஈராக்கில் வைத்து படுகொலை செய்தது. அதே போல ஏமனில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த ஈரானிய தளபதியை படுகொலை செய்தது. அப்ப அவ்வாறு அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் போர் இல்லை என்று சொன்னாலும் தங்களுக்கான எதிரான எந்த தரப்பையும் முளையிலேயே கிள்ளுவதற்கான வியூகம் அவர்களிடம் இருக்கின்றது தெளிவாக தெரிகின்றது. அது ட்ரம்பாக இருந்தாலும் சரி, ஒபாமாவாக இருந்தாலும் சரி, கிளின்டனாக இருந்தாலும் சரி, யாராக பைடனாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பொலிசியில் அது இருக்கின்றது என்றது தெளிவானது ஒன்று. அப்ப அதே போலதான் இந்த இலங்கை விவகாரத்திலும் இந்தியாவுடன் அமெரிக்கா ஏதோ ஒரு வகையில் நட்புகள் பாராட்ட வெளிக்கிட்டாலும், இந்தியாவும் நட்பை பாராட்ட வெளிக்கிட்டாலும், ஆனால் இரு தரப்புக்கும் இடையிலான உறவுகளில் பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் இல்லை. இருதரப்பும் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையாகவும் இல்லை. என்று சொன்னால் உங்களுக்கு ஒன்றை பாருங்கள், ரஷ்யாவின் 5ஆம் தலைமுறை விமானம் என்றது கிட்டத்தட்ட SU-57, அதை ரஷ்யாவின் அந்த விமானத்தை இந்தியா வாங்க போகிறது அல்லது இந்தியாவுக்கு அந்த தொழில்நுட்பத்தை கொடுக்கிறார்கள் என்னும் போது இந்தியா எங்கு நெருக்கமாக இருக்கிறது என்றது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அப்ப இதே நேரம் அமெரிக்கா என்று இந்தியாவை நம்பும் என்றால் இல்லை. ஏனென்றால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் உலகத்தின் 100 வருஷமாக கிட்டத்தட்ட உலகத்தின் மிகப்பெரிய ஒரு வல்லரசாக இருக்கின்றது. இப்ப அதுக்கு இப்ப கடந்த 20 வருஷமாக சூப்பர் பவராகவும் இருக்கின்றது ஒரே ஒரு வல்லரசு. அப்படி இருக்க அவங்களோட புலனாய்வுத்துறை, அவங்களோட பின்னோக்கிய பார்வையெல்லாம் எவ்வளவு வேகமாக இருக்கும்ன்றது எல்லோருக்கும் தெரியும். இப்ப அவர்கள் அவனை ஏமாத்துறதுன்றது கடினமான காரியம். அப்ப இந்தியாவின் தற்போது இலங்கையில இந்தியாண்ட ஆளுமை இருக்குமாக இருந்தால் அது தனக்கு இந்த சமுத்திர பிராந்தியத்துக்கு இவ்வளவு பிரச்சனையை கொண்டு வரும் என்பதை அமெரிக்கா தெளிவாக கணித்துக் கொள்ளும். இப்ப அதன் ஒரு விளைவாகத்தான் இந்த அல் ஜசீரா ஊடகத்தை நீங்கள் ஊடகத்துல வந்த இந்த நேர்காணலும் ரணிலுக்கு ஏற்பட்ட அடுத்த அடியும் பார்க்கலாம். நீங்கள் கேட்டது போல அந்த இந்தியாவின் ராஜதந்திர நடவடிக்கையை தற்போதைய இலங்கை அரசு முறியடித்திருக்கின்றது. ஆனால் இலங்கை அரசு தனியாக முறியடித்ததா என்றால் நான் நினைக்கவில்லை. வெளி சக்தி ஏதோ ஒரு, அதாவது இலங்கை அரசுக்கு மிக மிக அதிக அளவில் அந்த ராஜதந்திர நகர்வுகளுக்கு ஏதோ ஒரு திங்க் டேங்க்னு கூறலாம், அவ்வாறான ஒரு பின் தளம் இருக்கின்றது என்பது தெளிவாக தெரியும்.
அதில் இதனை எதிர்பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எல்லோரும் கூறுகின்றார்கள் சீனாவினுடைய பின்னணி தான் என்று. ஆனால் சீனாவை பொறுத்தவரையில் சில விடயங்களுக்குள் அதிகளவில் தலையிடுவதை நிறுத்திக் கொள்வார்கள். ஆனால் நீங்கள் கூறுவது போன்ற ஒரு சிந்தனை மையம், திங்க் டேங்காக இருக்கலாம், அல்லது மேற்குலக சக்தியாக இருக்கலாம், அல்லது எந்த சக்திகள் அனுரவின் இந்த கரத்தை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றது?
அனுராவிட தற்போதைய அரசுக்கு வெளிநாடுகளில் எந்த நாட்டில் பெருமளவான ஒரு பேக்கப் இருக்கிறது என்று கூறலாம். எந்த நாடு என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள்? நான் கன இடத்தை அறிந்து பார்த்ததில் சுவிட்சர்லாந்துக்கு அவர்களின் ஆட்கள் அங்கு வேலை செய்கிறார்கள். சுவிட்சர்லாந்து அரசுடன் இணைந்து பணியாற்றுகிறார்கள். சுவிட்சர்லாந்து அரசிடமிருந்து எல்லா தகவல்களையும் எடுக்கிறார்கள். சுவிட்சர்லாந்து அரசு மறைமுகமாக பல வழிகளில் உதவிகளை செய்து கொண்டு, மேற்குலகம் வந்து அமெரிக்கா இருக்கும், அமெரிக்காட்ட கூட்டணி நாடுகள் இருக்கு. பல விடயங்களை வந்து அமெரிக்கா நேரடியாக கையாள்வதில்லை. வெவ்வேறு நாடுகள் ஒரு விடயத்தை நோர்வே கையாளும், இன்னொரு விடயத்தை பிரித்தானியா கையாளும், இன்னொரு விடயத்தை இப்ப ஆப்பிரிக்க நாடுகள்னா பிரான்ஸ் கையாளும். அதுல எதுவும் பிரச்சனை வந்தா இப்ப இந்த அமெரிக்கா பார்த்துக்கொள்ளும். அதே போல சுவிட்சர்லாந்து கையாளும். அப்ப ஆனால் சென்ட்ரல் வந்து அமெரிக்கா பார்த்துட்டு இருக்கு, அதான் இருக்கும். ஆனால் நேரடியாக அவங்க கையாள மாட்டாங்க. அவங்களுக்கு வேற டிப்ளமேட்டிக் இருக்கு, வெவ்வேறு நாடுகளோட பல வச்சிருக்கணும்ன்றதுக்காக அதை செய்ய மாட்டாங்க. இப்ப நான் அறிந்த வரையிலும் அண்மையில் அமைச்சர் ஒருவர் வந்து போனார். அதே நேரம் இன்னும் பலர் ஜேவிபியை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர் ஜேவிபி அமைப்போடு இயங்கியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அரசுக்குடன் தாங்களுக்கு தொடர்பில்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் அவ்வாறு இல்லை என்பது தெரிகிறது. அரசுக்காக பணியாற்றுகிறார்கள். தமிழ் அமைப்புகளை கூட கையாள்வதற்கு அல்லது தமிழ் ஊடகத்துறையை கூட கையாள்வதற்கான முயற்சிகள் கூட திரைமறைவில் மேற்கொள்ளப்படுகின்றது. அதாவது சுவிஸை வந்து ஜேவிபி ஒரு தளமாக பயன்படுத்தலாம் என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் ஊடகத்துறையை பொறுத்தவரையில் புலனாய்வு ஊடகத்துறை என்று சொன்னால் இதை விசாரித்து பிடிக்கிறது பெரிய பிரச்சனை இல்லை. அப்ப நீங்கள் கேட்டது போல சீனாவின் பின்னணி இருக்குமா என்று சொன்னால், இந்த நேர்காணலை பொறுத்தவரையில சீனாவின் பின்னணியை விட உங்களுக்கு தெரியும், இது இந்த மேற்குலகத்தின் பின்னணி தான் கூடுதலாக இதுல நாங்கள் உறுதிப்படுத்தலாம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு அண்மையில் ranilwickremesinghe அவர்கள் சர்வதேச ஊடகத்துக்கு வழங்கிய செவ்விகளின் பின்னணிகளும் அதனுடைய உள்நோக்கங்களும் சர்வதேச ரீதியாக முக்கியத்துவம் பெறும் இலங்கையினுடைய நிலைமைகளும் என்று பல்வேறுபட்ட முக்கிய கருத்துக்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.